உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்க்கும் பொழுது தமிழக அரசு சொல்லி இருக்கின்றார்கள் அதிகாலை அதாவது இருபத்தி எட்டு செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் செய்ய ஆரம்பித்தோம் மத்தியான ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பித்து மத்தியான ஒரு மணி வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது அந்த போஸ்ட்மார்டம் செய்யறதுக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தானே இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே அதை மறைப்பதற்காக முதலமைச்சர் சட்டப்பேரவை இவர் புதுசா கொண்டு வர்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசா சொல்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில இந்த உடல் ஆய்வு கூறு நடந்துச்சு போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சு உச்ச உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும் காலையில ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசு அரசாங்க வரல மருத்துவர்கள் வரல முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க முதலமைச்சர் சென்னையில் இருந்து அவசர அவசரமாக வர்றாங்க அவர் போவதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் துபாயில் இருந்து வர்றாரு வந்த உடனே போறதுக்கு முன்னாடி சில பேர்த்துக்கு மாலை போடணும் மரியாதை செய்யணும் போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது நிச்சயமாக சிபிஐ என்கொயரில் இது வெளியே வரும் ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க அது வாய்ப்பே இல்லை மருத்துவர்களும் பற்றாக்குறை தான் ஏன்னா சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் லாக் எடுப்பாங்க கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க யார் எப்ப வந்தாங்க யாரு போனாங்க நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அரசியல் செய்வது அப்படிங்கறதே கிடையாதுங்கண்ணா உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேட்குறோம் புதுசாக நம்ம கேட்கலையே உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் நம்ம கேட்குறோம் இவர்கள் புதிது புதிதாக இருபத்தி நாலு மருத்துவர்கள் வந்தாங்க இருபத்தி நாலு பேர் சேர்ந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க போஸ்ட்மார்ட்டம் நமக்கு தெரியும் ஒரு மருத்துவர் இருப்பாங்க அசிஸ்ட் பண்றதுக்கு இருப்பாங்க போஸ்ட்மார்ட்டம் நடக்கும் சராசரியாக நாற்பத்தைந்து நிமிடம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அது போகும் அப்படி இருக்கும் பொழுது உங்கள் சொல்கிற கணக்கு எங்கேயுமே டேலி ஆகலையேங்கண்ணா ஒன்னே முக்காலு காலையில் ஆரம்பிச்சோம் மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சோம் முப்பத்தி ஒன்பதாவது பாண்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்க தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொரி நடக்க கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள் இன்னைக்கு அது நடக்குது மாட்ட போறாங்கன்னு தெரியும் அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் செய்வதாகத்தான் நாங்க பார்க்கிறோம்